கதை பெண்ணின் கதை, ஒரு பெண்ணின் கதை.
அப்போ சான்ஸ் இருந்தா லவ் பண்ணுவேன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா. இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆனா அம்மா தப்புன்னு சொல்றாளே.
அப்படிதான் சந்தியா சொல்லுவாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க சொல்றது சரிதான். ரெண்டு பேரும் சின்ன வயசு பசங்க. ஆமா, அவனோட பேரு கூட ஏதோ சொன்னியே.
பேர் நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
ஓ, சொல்லவே இல்லைல்ல. சொன்னதா ஏதோ ஞாபகம், அதான். சரி, ராகேஷ்னு வச்சுப்போமே.
ஆ, தப்பு. கடைசி ரெண்டு எழுத்து கரெக்டு, ஆனா முதல்ல ஒரு எழுத்து தப்பு.
அப்போ மகேஷா?
கரெக்ட். எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிங்க?
என்ன, அவனை இந்த ரோட்ல கீட்ல நடந்து போகும்போது பார்த்துருப்ப.
இல்ல இல்ல, என்சிசி கேம்ப் போனப்ப.
ஆ, கரெக்ட் கரெக்ட், என்சிசி கேம்ப்ல பார்த்துருக்க. அவனோட பேரு மட்டும் தான் உனக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் யாரு, எந்த ஊரு ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது.
ஏன் தெரியாது, அவன் குஜராத்தி பையன்.
குஜராத்தி பையனா? ஆமா, எப்படி சந்தியா குஜராத்தி பையன் மேல ஒரு அட்ராக்ஷன் வந்தது?
அது அவனோட நட, ஓட, பாவனை, அவன் பேசின பேச்சு, அவன் எல்லார்கிட்டையும் பழகுன விதம், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஸோ அந்த மாதிரி நீ அவன்கிட்ட அட்ராக்ட் ஆயிட்ட. அவனும் இதே மாதிரி உன்னோட பேச்சு, அழகு, சிரிப்பு, உன்னோட திறமை, நீ எல்லார்கிட்டையும் பழகுற விதம், இதெல்லாம் பார்த்து அவன் உன் மேல அட்ராக்ட் ஆயிட்டான் இல்லையா?
ஆமா,
ஸோ உங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்திருக்கிற அட்ராக்ஷனுக்கு பேரு லவ்னு வச்சுட்டீங்க.
வேற எப்படி சொல்ல முடியும்?
ஏன் சந்தியா, இது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்னு வச்சுக்க கூடாதா?
அது எப்படி முடியும்? நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
ஓ, கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
ம்,
வெரி குட் வெரி குட், தாராளமா பண்ணிக்கலாம். யார் வேண்டான்னு சொல்ல போறாங்க? ஆனா எங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் சம்மதத்தோட பண்ணிக்க போறீங்க? உங்க வீட்லயும் அவங்க வீட்லயும் சம்மதிப்பாங்கன்னு நீ நினைக்கிறியா?
நோ, அவங்க அதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. சோ உங்க அடுத்த கட்ட முடிவு என்னவா இருக்கும்? வீராவேசமா ஊரை விட்டு ஓடி போவீங்க. ஓகே, கையில நாலு காசு இருக்கிற வரைக்கும் ஜாலியா ஊர் சுத்துவீங்க. கடைசியில ஒரே ஒரு பாட்டில் விஷம் வாங்குறதுக்கு மட்டும் கையில காசு மிஞ்சும். அந்த விஷ பாட்டில வாங்கிட்டு வருவீங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டு பேரும் குடிச்சுக்கிட்டு ஒரே ரூம்ல கையை கோத்துக்கிட்டு ஜோடியா செத்து போயிடுவீங்க. மறுநாள் பேப்பர்ல உங்க போட்டோவோட கொட்டை எழுத்துல வரும், விஷம் கொடுத்து காதலர்கள் தற்கொலை. அப்படித்தானே? சரி, அது வேண்டாம். ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடினதுக்கு அப்புறம் யாராவது குண்டாஸ் வந்து உங்ககிட்ட ரவுடிசம் பண்ணா அவங்கள எதிர்க்கிற அளவுக்கு உங்ககிட்ட வயசும் இல்ல, அனுபவமும் இல்ல. சோ அவங்கள எதிர்க்க முடியாம பலிகடா ஆகி அவமானப்பட்டு நிப்பீங்க. சரி, ஊரை விட்டே ஓடி போறேன்னு வச்சுப்போம். பெத்தவங்களை எதிர்த்து போராடுறதுக்கு தைரியம் இல்லாம நான் தற்கொலை பண்ணிப்பேன், அதை பண்ணிப்பேன், இதை பண்ணிப்பேன் அப்படின்னு மிரட்டுவீங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா சந்தியா?
அப்போ எங்க காதல மறக்க சொல்றீங்களா?
இல்ல, உங்க காதலை மறக்க சொல்லல சந்தியா, காதலுக்காக காத்துட்டு இருக்க சொல்றேன். ஒவ்வொரு பெத்தவங்களுக்கும் தான் குழந்தைங்கள் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு பல லட்சியங்கள், பல கனவுகள் இருக்கும். அந்த லட்சியத்தையும் கனவையும் நீ பூர்த்தி பண்ணு. அதுக்கப்புறமா போய் நான் இந்த பையனை காதலிக்கிறேன், என் காதலை நிறைவேற்றி வைங்கன்னு சொல்லு. கண்டிப்பா உங்க அப்பா அம்மா உன் காதலை நிறைவேற்றுவாங்க. இத பாரு, அது வரைக்கும் நீ காத்திருந்தேன்னா உன் காதல் உண்மையானது.
அதுக்கப்புறம் அவங்க ஏமாத்திட்டாங்கன்னா?
ஏமாத்த மாட்டாங்க. அவங்க ஏமாத்தாம இருக்கிறதுக்கு நான் பொறுப்பு. ஓகே, அது வரைக்கும் உங்க காதல் நிலைக்காம போயிருச்சுன்னா
நிச்சயமா நிலைக்கும்
அப்படின்னு நீ சொல்ற, அத அந்த பையன் சொல்லணுமே.
கண்டிப்பா மகேஷும் இந்த முடிவுக்கு ஒத்துப்பான்.
அதை எப்படி சந்தியா நான் நம்புறது?
அது அது வந்து ஆ நான் நாளைக்கே மகேஷ் கிட்ட பேசுறேன்.
குட். அப்படி நீங்க ரெண்டு பேரும் காத்திருந்து ஜெயிச்சு காமிச்சீங்கன்னா உங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறது என்னோட கடமை.
நிச்சயமா?
சத்தியமா.
வாங்க மேடம், வாங்க. உங்களுக்கு தான் ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், நீங்களே நேரம் வந்துட்டீங்க. வாங்க உட்காருங்க.
ஆற்றுல என்னால் நிம்மதியாக இருக்க முடியல மனோ, அதான் புறப்பட்டு வந்துட்டேன். சந்தியா கிட்ட பேசினியா? என்ன சொல்கிறா?
சந்தியா கிட்ட பேசி பார்த்தேன்.
ம்,
அவ அவனை மனப்பூர்வமாக காதலிக்கிறாளாம். அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறா.
எவ்வளோ தைரியம் பாத்தியா மனோ அவளுக்கு? பெத்து வளர்த்த எங்களை விட்டுட்டு எவனோடையோ போறாளாமா?
மேடம், அவளுக்கு இப்போதான் பதிமூணு வயசு. இது டீனேஜ் பருவம். அவ எதையுமே புரிஞ்சுக்கிற நிலைமையில இப்போ இல்லை. இந்த வயசுல இப்படி தான் பேசுவாங்க.
என்ன டீனேஜ்? எல்லா பெண்களுமே அந்த வயசை கடந்து தானே வந்திருக்கோம். இதெல்லாம் திமிரு.
மேடம், நீங்கள் அவளை அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவளை அடக்கணும்னு தான் தோணும். இந்த வயசு பொண்ணுங்களை யாராலையும் அடக்க முடியாது. இங்கே பாருங்க, நாம அவளை முறையா மதிச்சு பேசணும்னா கண்டிப்பா அவ திருந்திப்பா.
எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லை மனோ. அப்பவே தலைப்பாடம் அடிச்சுட்டேன், முருங்கை மரத்தை ஒடிச்சு தான் வளர்க்கணும், இல்லாட்டி தறிக்கட்டு வளர்ந்துடணும். அப்பெல்லாம் அவர் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். இப்போ என்னாச்சு பத்தியா?
மேடம், நான் ஒன்று சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. மனோ தத்துவ பிரகாரம் பெத்தவங்க அனாவசியமா கண்டிச்சு வளர்த்தா குழந்தைங்க இப்படித்தான் தறிக்கெட்டு போயிடும்.
என்ன மனோ சொல்ற? அப்பா அம்மா குழந்தைங்களை கண்டிக்கிறதுக்கு காரணமே அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே. அது எப்படி தப்புன்னு சொல்ற?
மேடம், நான் அப்படி எதுவும் சொல்லலை. யாரோ ஒருத்தங்க பண்ண தப்புக்காக நம்மளும் இப்படி சந்தேகப்படுறாங்களே, நம்ம மேல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாம நடந்துக்கிறாங்களேன்னு சந்தியா மாதிரி உள்ள பொண்ணுங்க மனசுல ஒரு ஆதங்கம் ஏற்பட்டு போயிடுது. அது மட்டும் இல்லை, அப்பா அம்மா கிட்டேருந்து அவங்க எதிர்பார்க்குற அன்பு, ஆதரவு, பாராட்டு இது எதுவுமே கிடைக்காம அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் ஏற்பட்டு போயிடுது. அதனால வெளியிலேருந்து இதெல்லாம் கிடைக்கும்போது அவங்களே தன்னோட துணையா நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் மேடம் சைக்காலஜி.
என்ன சைக்காலஜியோ போம்மா. ஆமா, அவ இப்ப என்னதான் சொல்றா?
மேடம், நீங்க கவலைப்படாம தைரியமா இருங்க. இந்த பொறுப்பெல்லாம் என்கிட்ட விட்டுடுங்க. அவளை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்து புரிய வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
மனோ, இந்த உதவியை மட்டும் நீ எனக்கு செஞ்சேன்னா உன்னோட காலம் முழுக்க நான் மறக்க மாட்டேம்மா.
மேடம், ஏன் இப்போ இப்படியெல்லாம் பேசுறீங்க? எப்படியும் நாளைக்கு நான் அவளை வந்து பார்த்து பேசலான்னு தான் இருக்கேன். நீங்க ஒன்று பண்ணுங்க, அவளை கண்டுக்காம விட்டுடுங்க. மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ம்,
சரி மனோ, நான் கிளம்புறேன்.
போயிட்டு வாங்க.
மனோ, நான் சந்தியாவை வளர்த்த விதம் சரியில்லைன்னு எனக்கு இப்போதாம்மா புரியுறது. But it is too late. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவளை எப்படியாவது நார்மல் நிலைக்கு கொண்டு வந்து எங்களை விட்டு பிரியாம நீ தான் எங்களோட சேர்த்து வைக்கணும்.
Madam, please don't get too emotional. நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேனே. தைரியமாக இருங்க மேடம், தைரியமாக போயிட்டு வாங்க.
Good morning sir.
Good morning.
Good morning daddy. Good morning sir.
Good morning. உட்காருங்க. ஆ, இப்போது உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அதை கேட்டு உங்களுக்கு அதிர்ச்சியாகவும் இருக்கலாம், இல்லை மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். என்ன புரியலையா ரெண்டு பேருக்கும்? குழப்பமாக இருக்கோ? அதாவது புதுசாக மருமகள் வந்து கூட ஒரு மாமியார் என்ன பண்ணுவான்னா, இந்த சமயக்கட்டு அதிகாரத்தை மட்டும் கையில் கொடுக்காம விட்டுருப்பான். அந்த மருமக என்ன நினைப்பா, என்னடா இவ்வளவு நாளாக அம்மா வீட்டில் கற்றுக்கிட்ட சமையலை இங்கே கொண்டாந்து டெஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா இந்த மாமியார்காரி இடம் விட மாட்டேங்கிறாளே அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டு போயிடுவாள். அந்த மாதிரி
புரியலையா? அந்த மாதிரி இல்லை, சாரே சொல்வாரு, கேட்டுக்கோங்க.
என்னவோ எல்லாம் பெருசாக தெரிஞ்ச மாதிரி ஆரம்பித்தேன், எல்லாம் தெரிஞ்ச நானே சும்மா உட்காந்துருக்கேன்ல.
உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒன்றும் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போது இப்போ நீங்கள் வக்கீல் படிப்பு படிச்சுட்டு வர்றீங்க, அந்த ட்ரைனிங்கில் இருக்கீங்க. இப்போது என்கிட்ட ஜூனியராக இருக்கிறதுனால இது வரைக்கும் நீங்கள் என்ன தேறி இருக்கீங்க, எப்படி தேர்வீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட்டு. சும்மா பேச்சில் தான், நீ ஒன்றும் எழுதுறதா நினச்சி பயப்படாத. அந்த டெஸ்ட்டு அதில் நீங்கள் இருக்க ரெண்டு பேரும் பாஸ் ஆகணும், அதுதான் முக்கியம். ஓகே, இந்தாங்க, இது ஒரு முக்கியமான கேஸ், கிரிமினல் கேஸ்.
ஓகே டாடி.
இதை நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணணும், ப்ராசிக்யூஷன் வக்கீலாகவும் அந்த டிஃபென்ஸ் வக்கீலாகவும் நீங்கள் ரெண்டு பேருமே அது யார் யாருங்கிறத நீங்களே பிரிச்சுக்குங்க. ஆ, அதில் சண்டை வரக்கூடாது.
ஆஹா
ரெண்டு பேரும் அதை பிரிச்சுக்குங்க.
சரி.
பிரிச்சுக்கிட்டு இதை ட்ரையல் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் எனக்கு சொல்லணும், எனக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்.
சரி சரி.
ஓகே, அப்புறம் நான் என்னுடைய ரிசல்ட் சொல்கிறேன்.
ஓகே சார்.
வரட்டுமா?
ஓகே.
பார்த்து.
Good evening mummy.
Sandhya, dress change பண்ணிட்டு வா, டிஃபன் ரெடியாக இருக்கு.
மனோக்காவும் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து டிஃபன் எடுத்து வச்சுடு.
யார் வந்தாலும் சாப்பிடலாம், தாராளமாக பண்ணியிருக்கேன்.
Good evening madam.
வா மனோ, உக்கார். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மனோ. நேத்தி பண்ண அட்வைஸில் அவ இன்னைக்கு கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டா.
ரொம்ப thanks மனோ.
என்ன மேடம் இது, இப்பவே இந்த thanks எல்லாம் சொல்லிட்டா எப்படி? இப்பதானே பிள்ளையார் சுழியே போட்டிருக்கேன்.
சரிம்மா, நான் சந்தோஷமா இருக்கேன், அதை உன்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணித்து. அவ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிருக்கா. அவ வந்த உடனே நீ அவளோட சேர்ந்து டிஃபன் சாப்பிடு. நான் பக்கத்துல டாக்டர் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் மேடம் என்ன?
ஒன்றும் இல்லைம்மா, ஜஸ்ட் ஒரு கிட்டினஸாக இருக்கு. ஒருவேளை ப்ரெஷர் அதிகமாக இருக்குமோன்னு செக் பண்ணின்னு வரலான்னு. வேற ஒன்றும் இல்லை. வரேன்.
சரி மேடம்.
டிரைவர்.
என்ன நீங்க உங்களை அங்கதான் இருக்க சொன்னேன், இங்க எதுக்கு வந்தீங்க?
ஏன் நீ அங்கே இருக்க வேண்டியது தானே?
நான் அங்கதான் இருக்கேன், நீங்க தான் இங்க வந்திருக்கீங்க.
சும்மா போட்டு ரோதனையாக இருக்கு.
என்ன ரெடியா?
Ready sir.
சரி சார்,
ஆ, எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டீங்க.
சரி சார்.
ம் ஆ sir, நான் வந்து ப்ராசிக்யூஷன் சைடு, அவர் வந்து
Okay okay okay.
டிஃபன் சைட் சார்.
ஓ, அப்படி மாற்றிக்கிட்டீங்க.
ஆமாம்
ரெடி, ஆரம்பிங்க.
சார் ஜட்ஜு.
ஜட்ஜு ஒன்று வேணும்ல.
ம்
உங்கள் அம்மா கூப்பிட்டு உட்கார வைக்கலாமா?
சுத்தம்.
அது வேணாம், அவள் பொறுமையே கிடையாது, அவள் படபடன்னு பொறிவாக. நானே எடுத்துகிட்டு போகிறேன்.
சரிங்க
I am the judge.
Okay ஆ
Ready ready, ஆரம்பி. என்ன?
ப்ராசிக்யூஷன் தான் ஆரம்பிக்கணும், அதான் பார்த்தேன்.
ஆ, அதான்
பேசுங்க.
ஆ சரி சார், இந்த கேஸை பொறுத்தளவுக்கு நானே பேசுகிறேன்.
சரி, proceed.
May please sir அண்ணார். எனது கட்சிக்காரர் அவருடைய மனைவியாகிய பரிமளாவை கொலை செய்ய காரணமே இல்லை.
ம்
ஏனென்றால் அவர்கள் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக ஏற்கனவே எல்லா சாட்சிகளும் விசாரிக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து இது கொலை அல்ல, தற்கொலை தான் என்பது விளங்குகிறது.
My Lord, எதிர்கட்சிக்காரர் சொன்னபடி அவர்கள் சண்டை போடாமல் இருந்திருக்கலாம், ஆனால் சந்தோஷமாக இருக்கவில்லை.
ம்
ஏனென்றால் கல்யாணமான நாள்ல இருந்தே அவர் மனைவி மீது அவருக்கு சந்தேகம்.
ஓ
அவர் மனைவிக்கும் மனைவியின் தாய்மாமனுக்கும் கள்ள தொடர்பு இருந்திருக்கலாமோ என்ற சந்தேகத்தால் அவர் நிம்மதியில்லாமல் வாழ்ந்திருக்கிறார்.
ம்
எதிர்த்தரப்பு வழக்கில் அருமையாக பேசுகிறார், ஆனால் ஆதாரம் இல்லாமல்.
இருக்கு சார், ஆதாரம் இல்லாம நாங்க பேசுவோமா? எதிரி தன் மனைவியின் குறைகளை எல்லாம் தன் நண்பர்களிடம் பகிர்ந்திருக்கிறார்.
Objection my Lord.
ஓ, நான் ஜட்ஜ் இல்லை, I'm sorry.
ஜட்ஜு
ஆ சொல்லு சொல்லு.
கணவன் தன் மனைவி மீது சந்தேகப்படுகிறான் என்பது அவளுக்கு தெரியுமா?
தெரியும். கணவன் தன் மனைவியை கேட்கவில்லை என்றாலும் அவள் நடத்தையின் மூலம் தெரிந்து வைத்திருக்கிறார்.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஒருவேளை இறந்து போன பரிமளாவின் ஆவி வந்து சொல்லியதா?
அல்ல, பரிமளாவே தன் தாய் மாமனிடம் கூறியிருக்கிறாள். தன் மாமனை விசாரித்த போது இந்த விவரம் எல்லாம் தெரிய வந்தது.
ஆக அந்த பரிமளா தன் மாமனிடம் என் கணவர் நம் மீது சந்தேகப்படுகிறார் என்பதை நிச்சயமாக சொல்லியிருக்க வேண்டும்.
சொல்லியிருக்க வேண்டும் என்ன சொல்லியிருக்கிறார்.
அப்படி சொல்லி இருந்தால் உண்மையிலேயே அந்த பரிமளா கள்ள தொடர்பு இல்லாதவளாக இருந்திருந்தால் மாமா இனிமே அடிக்கடி என்னுடைய வீட்டிற்கு வர வேண்டாம் என்று சொல்லியிருப்பாள். அதன்படியே அவனும் வராமல் இருந்திருப்பான். எதிர்த்தரப்பு வக்கீலாகிய நீங்களே ஒப்புக்கொண்டுள்ளீர்கள் அவருடைய மாமா அடிக்கடி அவருடைய பரிமளாவின் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறார் என்று. அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே அவர் நல்லவராக இருந்தால், கள்ள தொடர்பு இல்லாதவராக இருந்தால் அவர் அங்கு வருவதையும் நிறுத்தியிருப்பார். ஆனால் அவர் அங்கு வருவதையும் நிறுத்தவில்லை, அவர்களுடைய கள்ள தொடர்பும் நிற்கவில்லை.
<laughs> நல்ல கதை. எதிர்த்தரப்பு வக்கீல் வக்கீல் தொழிலுக்கு வராமல் இருந்திருந்தால் சினிமா படத்துக்கு நல்ல கதை எழுதியிருக்கலாம். அந்த அளவுக்கு கற்பனை திறமை மிக அதிகமாக இருக்கிறது.
எதிர்த்தரப்பு வக்கீல் தோத்து விடுவார் என்ற பயத்தில் திசை திருப்ப பார்க்கிறார். இதே மாதிரிதான் பரிமளாவும் அவள் மாமனும் எனது கட்சிக்காரரை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்காக பாலில் விஷத்தை கலந்திருக்கிறார்கள். அவர்களுடைய திட்டமும் நிறைவேறியது. தான் மாட்டிக்கொள்ளப் போகிறோமே என்பதற்காக பரிமளாவும் சில மாத்திரைகளை சாப்பிட்டு இருக்கிறாள். துரதிருஷ்டவசமாக அவள் இறந்து விட்டால், அதிர்ஷ்டவசமாக இவன் பிழைத்துக் கொண்டான். அதனால் இங்கே எதிரியாக வந்து நிற்கிறான்.
வாங்க வாப்பாங்க, வாங்க வா.
சார்
ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணீங்க, ஆர்குமெண்டா பண்ணீங்க நீங்கப்பா.
என்ன sir?
பிரமாதமாக இருக்கு. Very good, very good.
Thank you sir, thank you sir.
நான் சும்மா ஒரு சின்ன டெஸ்ட் வச்சேன், எப்படி தேடுறீங்களா இல்லையான்ட்டு. பரிபூர்ணமாக தேடு. ஓகே, இனிமேல் நீங்கள் தனியாக கேஸ் எடுத்து நடத்தலாம். Okay, well done.
Good, நல்லா ஆர்கியூ பண்ணீங்க.
thank you. நீங்கள் நல்லாவே ஆர்கியூ பண்ணல.
ஷூ உங்களை
என்ன சந்தியா, இன்னும் மகேஷை காணோம்? உன்கிட்ட வரேன்னு தானே சொன்னா?
சொன்னாங்கக்கா.
இடம், டைம் இதெல்லாம் கரெக்டாக சொன்னியா?
நீங்க சொன்ன எல்லாத்தையும் அப்படியே போய் அவன்கிட்ட சொன்னேன். வரேன்னு சொன்னானே. வா மகேஷ், உனக்காக தான் காத்துட்டு இருக்கோம். மனோக்கா, நான் சொன்னேன்ல, இவன் தான் மகேஷ்.
குட் ஈவினிங்க்கா.
Good evening.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ம்
நீங்கள் பேசணும்னு சொன்னதா சந்தியா என்கிட்ட சொன்னா.
ஆமாம் மகேஷ், உனக்கும் சந்தியாவுக்கும் நடுவில் இருக்க எல்லாத்தையும் அவளே என்கிட்ட சொன்னா.
அக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் படிப்பு முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். நீங்கள் சொன்ன மாதிரி அடிக்கடி சந்தித்து படிப்புக்கு டைவர்ஷன் வராமல் பார்த்துக்குறோம்.
Very good Mahesh, I really appreciate the way you talk. Mahesh, நான் இதெல்லாம் சொல்கிறதுனால காதலுக்கு நான் எதிரின்னு நினச்சிடாத. காதலிக்கிறது தப்புன்னு சொல்கிற பொண்ணு நான் இல்லை.
இங்க பாரு, நீங்க ரெண்டு பேருமே சின்ன பசங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்கு. அந்த ஃப்யூச்சரை இப்படி விளையாட்டுத்தனமா காதல் அது இதுன்னு கெடுத்துக்க கூடாது. இதை பாரு, சந்தியாவுக்கு சொன்ன அதே அட்வைஸ் தான் நான் உனக்கும் சொல்றேன். காதல் பெத்தவங்க சில டைம் சம்மதிக்க மாட்டாங்க. அப்போ பெத்தவங்களை எதிர்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணும். அது நியாயமா எல்லாருக்கும் வர்றதுதான். பெத்தவங்களோட தயவு இல்லாம வாழணும்னா முதல்ல உங்க ரெண்டு பேர் கையில ஒரு வேலை வேணும். வேலைக்கு நல்ல படிப்பு வேணும். படிப்புக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் வேணும். அதனால தான் உங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சுக்க வேணான்னு சொன்னேன். நீங்க நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலையில சேர்ந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட வந்தீங்கன்னா உன்னோட அப்பா அம்மா கிட்டையும் அவளோட அப்பா அம்மா கிட்டையும் பேசி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும்னு நான் டெய்லி கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்றேன்.
அக்கா, thank you for advice and கைண்ட்னஸ்க்கா. Thank you.
பரவாயில்ல மகேஷ், நான் என்னென்ன சொல்லணுமோ சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரோட ஃப்யூச்சர் உங்க கையில தான் இருக்கு. ஓகே
ஓகே.
சந்தியா, ம் இதை பார், மகேஷ் கிட்ட நான் என்னென்ன சொல்லணும்னு எதிர்பார்த்தியோ அத்தனையும் சொல்லிட்டேன். Mahesh is a very nice person Sandhya. நான் சொன்னதையெல்லாம் டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான். இதை பாரு, திருப்பி திருப்பியும் ரெண்டு பேர்கிட்ட அதே சொல்றேன்னு நினச்சிக்காத. முதல்ல படிப்பு, அப்புறம் வேலை, அதுக்கப்புறம் கல்யாணம். ஓகே? மகேஷ் அங்கே நின்றுட்டு இருக்கான். ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான், அவனோட பேசிட்டு வீட்டுக்கு போயிடணும். ம், அம்மா வேற எங்க அவ காணான்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. சரியா? நான் நாளைக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேசுறேன். ஓகே, சீக்கிரமா வீட்டுக்கு போயிடணும். ம், பாய்.